உண்மை சம்பவமான சிறை படத்தை இயக்கும் போது உண்மைக்கு நெருக்கமான காட்சிகளை உருவாக்கும் இயக்குனர் வெற்றி மாறனுடன் இணைந்து பணியாற்றிய அனுபவம் கை கொடுத்ததாக பட இயக்குனர் சுரேஷ் கோவையில் தகவல் நடிகர் விக்ரம் பிரபு மற்றும் எல் கே அக்ஷயகுமார் நடிப்பில் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கியுள்ள சிறை படம் வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமாக உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியாகிறது செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிப்பு நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்தை இயக்குனர் வெற்றிமாறனின் இணை இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரை இயக்கியுள்ளார் இந்நிலையில் சிறைப்படத்தில் நடித்துள்ள நடிகர் விக்ரம் பிரபு அக்ஷய்குமார் இயக்குனர் சுரேஷ் மற்றும் சிறைப்படத்தின் ஆசிரியரான தானாகாரன் இயக்குனர் தமிழ் ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கம் நடிகைகள் அனந்தா அனிஷ்மா உள்ளிட்ட குழுவினர் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர் அப்போது பேசிய தமிழ் தான் உண்மையில் சந்தித்த அனுபவத்தை வைத்து இப்படத்தின் கதையை எழுதியதாக தெரிவித்த அவர் ஒரு காவல் அதிகாரிக்கும் விசாரணை கைதிக்குமான பயணம்தான் இப்படத்தின் மைய கரு என தெரிவித்தார் நடிகர் விக்ரம் பிரபு பேசுகையில் டானாக்காரன் படத்தை பார்த்துவிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாராட்டியதாக தெரிவித்த அவர் அவருக்கு எனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார் உண்மைக்கு நெருக்கமான காட்சிகளை உருவாக்குவதில் இயக்குநர் வெற்றிமாறனுடன் பணியாற்றிய போது கிடைத்த அனுபவம் இந்த படத்தை இயக்க உதவியதாக சிறைப்பட இயக்குனர் தெரிவித்தார் சிறை இன்னைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு ட்ரெயிலர் பார்த்திருப்பீங்க இதுல பிரபு சார் நடிச்சிருக்காரு அக்ஷய்குமார் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு தமிழோட கதை இது அவருடைய சேர்த்து பண்ணிருக்க உங்களுடைய சப்போர்ட் தேவை கட்டாயம் அந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நன்றி தான் டைரக்டர் அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் இதில் சுரேஷ் ராஜ்குமாரி தமிழ் உங்க எல்லாருக்குமே தெரியும் என்னோட டானாக்காரன் டைரக்டர் பட் அதுக்கும் மேல பெரிய நடிகர் நன்றி படத்தை வந்து நீங்க தான் கொண்டு சேர்க்கணும் அதனால உங்களை சந்திக்கிறதுல படத்தை பத்தி பகிர்ந்துக்கலாம் வந்து சிறையில் எதாவது சிறை பிள்ளையா இல்லை சார் சிதைக்குள்ளேயே ஷூட் பண்ணல சிதைக்குள்ள ஒரு ரெண்டு நாள் எடுத்தோம் உள்ள முழுக்காக நமக்கு பர்மிஷன் கிடையாது அதான் செக் பண்ண சார் இது வந்து இவருடைய லைஃப்பில் நடந்தது ஒரு ஒரு சிறைவாசியை கோர்ட்டு கூட்டிகிட்டு போற இதில் ரெண்டு பேருக்குமான உறவு தான் ஸோ அதை வந்து இவருடைய லைஃப்பில் நடந்ததை நான் கொஞ்சம் எடுத்து ஒர்க் பண்ணியிருக்கேன் நீங்களா